Praise Lord everyone. I greet you all in the name of Lord Jesus Christ. இன்றைக்கு BE ENCOURAGED நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, it is about get up and get out from your Egypt, and the last topic is from the sins. So last 2 days நம்ம என்ன பார்த்தோம்? From people, from place. இன்னைக்கு நம்ம அல்டிமேட் இது the sins. So verse என்னன்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கலாம். 1 Corinthians chapter 10 verse 21. You cannot drink the cup of the Lord and the cup of the demons. You cannot partake of the Lord's table and of the table of demons. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 21வது வசனம். நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாதே. ஆமென். So the verse is very clear for us. நம்ம என்ன பண்ணணும்? We can't take part. அதாவது நான் ஆண்டவருக்காகவும் நான் வாழ்வேன், பிசாசு என்னோட டிசைர்ஸ் எல்லாமே இருக்குது, ஏர்த்லி வேர்ல்ட்லி திங்ஸ் எல்லாமே என்னோட ஆசை இருக்குது, அதையும் நான் செஞ்சுப்பேன். ரெண்டுத்தையும் நான் வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி இது கொஞ்சம் பாதி அது கொஞ்சம் பாதி அப்படின்னு செஞ்சுப்பேன்னு நம்ம இருக்கக்கூடாது. Yes, everybody on this earth have sinned, but everybody has got the second chance, which is our Lord Jesus Christ. நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் மூலியமாக ரட்சிப்பு கிடச்சி ஆண்டவர் நம்மளுக்கு வந்து He gave us His own life. He shed His blood for us. நம்மளுக்காக திரும்ப அவர் உயிர் தெழுந்து நம்மளோட எல்லா பாவத்தையுமே அவர் மன்னிச்சிட்டாரு இல்லைங்களா? நம்மளுக்கு துணையாக நம்ம இனி பாவம் செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கு துணையாக யாரை கொடுத்துருக்காங்க? Our best friend Holy Spirit இல்லைங்களா? ஸோ அவங்களோட துணையோடு நம்ம என்ன பண்ணணும்? Each and every day, we must come out of the sins which we were pondering over in the past. நம்ம பாஸ்டில் எத்தனையோ பாவங்கள் இருப்போம், நிறைய பேர் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா, I am struggling in the sin. இந்த எகிப்தின் காரியத்தில் நான் வந்து I been struggling Lord. ஏன்னா ஆனால் வந்து எனக்கு இதுலேருந்து வெளியே வரணும்னு எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு நீங்கள் மனசார நீங்கள் ஜஸ்ட் 1 மினிட் நீங்கள் ஏசப்பாட்ட கேட்டு பாருங்க. Lord, I want come out of this sin. I don't want to commit this any more. I want to be only your child. I only want to take part in your table, not with the demon அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசாரே ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கட்டாயமாக ஆவியான தேவன் துணையோட ஆண்டவர் இனி உங்களை அந்த பாவத்தின் பக்கம் திரும்ப கூட விட மாட்டாரு. அந்த கில்ட்டு கூட உங்களுக்குள்ள இருக்காது. ஆனால் என்னன்னா, செஞ்ச தப்பே நம்ம திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. ஏசப்பா நான் இதை செஞ்சுட்டேன், I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு we mustn't use it for granted. ஒரு லைசன்ஸ் மாதிரி, ஆனால் தப்பு பண்ணிட்டேன் சாரி, ஆனால் தப்பு பண்ணிட்டேன் சாரி, பண்ணிட்டு பண்ணிட்டு சாரி சாரி அப்படின்னு நம்ம சொன்னோன்னா it is not correct. ஓகேவா? நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்க இல்லை இதுவாக பண்ணிட்டீங்க, மனசார கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர்கிட்ட மன்னிச்சிருங்கன்னு திரும்ப மன்னிச்சு, அதான் ஏசப்பா வந்து ரொம்ப கிரேஷியஸ் காட் ஆச்சே, நான் பண்ணிட்டு சாரி தானே நான் கேட்டுப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா that's not gonna work இல்லைங்களா? ஸோ It is gonna ruin our salvation. நீங்கள் யோசிக்கணும். ஆண்டவர் வந்து உங்களை சில டைம் ஆண்டவரே உங்களுக்கு சொல்வார், இல்லை மகனே, இல்லை மகளே, நீ செய்கிற இந்த காரியம் it is hurting me, it is not good for your salvation, it is not good for you, இந்த பாவம் நீ செய்யாத அப்படின்னு ஆண்டவர் நம்மளுக்கு வார்னிங் கொடுப்பார். ஒரு ரெட் கலர் ஃப்ளாக் காமிப்பார். No, this is not wrong, this is not correct அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இல்லையேசப்பா அவங்களாம் பண்ணுறாங்க, இப்போ நான் பண்ணலன்னா அவ்வளோதான், என்னை என்ன நினைப்பாங்க, அசிங்கமாக நினைப்பாங்க, என்னை என்னெல்லாம் பேசுவாங்க, they will mock me, they will bully me அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு, என் ஃப்ரெண்ட்ஸ்லாமும் பாவம் செய்கிறாங்க, நானும் செஞ்சுக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட இது பண்ணக்கூடாது. It is ராங்னா ராங் தான், அது பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரா அந்த இடத்துல தான் நீங்கள் ஆண்டவருக்குள்ள ரோல் மாடலாக இருக்கணும். புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் பீட் குட்டி சின் தானே பெரிய சின் தானே, நீங்கள் ஸ்கேல் வச்சு வெயிங் ஸ்கேல் வச்சுலாம் பார்க்கலாம் கூடாது. ஆண்டவர் முன்னாடி பாவம்னா பாவம் தான், பொய் சொன்னாலும் அதே பாவம், கொலை பண்ணாலும் அதே பாவம் தான். Everything is equal in the sight of the Lord. ஓகேவா? ஸோ நோ மேட்டர் what, இது வரைக்கும் இந்நாள் வரைக்கும் நீங்கள் என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் மனசார ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பிருங்க. Get out, get up and get out of that Egypt this moment, this time itself. இல்லை ஆண்டவர், இன்னும் கொஞ்ச நாள் பண்ணிட்டு நான் விட்டுடுறேன், கொஞ்ச நாள் நான் அந்த பாவம் செஞ்சுட்டு நான் விட்டுடுறேன் இசப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து டைம் ஷீட்லாம் வந்து கொடுத்துட்றக்கூடாது. அவர் உங்களை அந்த பாவத்துலேருந்து எழுந்து புறப்பட்டு போ அப்படின்னு சொல்கிறாருன்னா you need to leave that sin behind, you need to get up and get out of it. So வாங்க இப்போ நம்ம ஜெபிக்கலாம். அப்பா ஆவியான தேவனே, அப்பா இப்பொழுதும் ஆண்டவரே, we are humbling ourselves into your mighty hands, Lord. Lord, we are sinners. We were sinners, Lord. But by your precious blood, you have cleansed us, Master. You have cleansed us completely from top to bottom by all means, Lord. Appa, help us to not commit those sins again and again. We mustn't fall to that pit again, Esappa. நாங்கள் திரும்ப பிசாசானோட ஏசப்பா அந்த டெம்டேஷனுக்கு நாங்கள் விழுந்துராதபடிக்கு அப்பா இந்த உலகத்தின் இச்சைகள்லிருந்து, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து ஏசப்பா நீர் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே. அப்பா நோ மேட்டர் what ஏசப்பா, நீங்க அந்த பாவத்திலேருந்து விட்டு வெளியே வா, எழுந்து புறப்பட்டு போ நீங்க சொல்லும் பொழுதும் அப்பா நாங்க எக்ஸ்கியூஸ் கொடுக்காதபடிக்கு எழுந்து அதுலேருந்து வெளியே வர என் தேவனுக்குள்ளாக ஏசப்பா நான் முற்றிலும் மனம் திரும்பி வெளியே வருவதற்கு எங்க ஒவ்வொருத்தருக்கும் நீர் கிருபை பாராட்டுவீராக சுவாமி. With our flesh we can't, Lord, because our flesh is weak. But in you, by the help of the Holy Spirit, help us to overcome the sins, Lord. Help us to come out of those sins right now in the name of Lord Jesus Christ. Whoever is watching this, whoever wants to come out of the sin which they have been struggling for a very long time, help them, Lord. Help them, Jesus, to come out of that sin, no matter what. அது எவ்வளோ பெரிய கடினமான காரியமா இருந்தாலும் ஆண்டவரே, அந்த பாவத்திலிருந்து நீர் முற்றிலும் ஆண்டவரே உங்க பிள்ளைகளை விடுதலையாக்கி அப்பா உமக்குள்ளாக ஆண்டவரே உம்முடைய பந்தியில் ஏசப்பா நாங்க பங்கு பெற எங்க ஒவ்வொருத்தருக்கும் கிருபை பாராட்டுங்க. Lord, no matter what, help us to guard our salvation, guard our faith in you, Lord. You protect us, Master.
அப்பா, help us to get up and get out of the Egypt, be the people, be the place, be the sins, Lord. அப்பா, என்ன காரியமாக இருந்தாலும் அப்பா, எங்களுக்கு எகிப்தா இருக்கிற எல்லா அடிமைத்தனங்கள் இருந்தும் அப்பா, நீர் எங்களை முற்றிலும் விடுதலையாக்கினதற்காக நன்றி, நன்றி, நன்றி சுவாமி. திரும்ப அந்த எகிப்து பக்கம் நாங்கள் திரும்பி பாத்திராதபடிக்கு அப்பா தெய்வமே, நீர் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. நீரே எங்களுக்கு துணையா இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். So yes, no matter what, when God tells us, when He commands us to get up and get out of the Egypt, be the people, place or sins or any slavery, we have to get up and get out of it. And no more turning back towards the Egypt. ஒரே ஒரு வாட்டி போய் அந்த பர்சனை பார்த்துட்டு வந்துடுறேனே, ஒரே ஒரு வாட்டி நான் அந்த இடத்துக்கு திரும்ப போயிட்டு வந்துடுறேனே, ஒரே ஒரு வாட்டி நான் அந்த பாவம் செஞ்சுக்கிறேனேன்னு இனி நம்ம ஆண்டவர் பக்கம் போயிட்டு அதை செஞ்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்கவே கூடாது. When He tells you to get up and get out, we need to obey Him swiftly. God bless you.